ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. சதுரகிரி மலையில் ஒரு அற்புத தெய்வீக தரிசனம். காராம்பசுவின் பாதம் பதிந்த இடத்தை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். லட்சுமி கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்க இந்த தரிசனம் ஒரு சிறந்த தரிசனமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். காராம்பசு என்பது தெய்வீக அம்சத்தில் பிறந்த ஒன்றாகும். இந்த பசுவிலிருந்து எடுக்கப்படும் சாணத்தில் மூலிகை வாய்ந்த திருநீர் செய்யப்படுகின்றன. அதன் பாலில் அபிஷேகங்கள் தெய்வத்துக்கு சிறப்புற்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த பசுவானது சுயம்பாக இருக்கும் தெய்வ திருமேனிக்கு தானாக நின்று பால் சுரக்கும் தன்மை கொண்டது. இந்த பசுவை நாம் வணங்கினால் அனைத்து சம்பத்தும் கிடைக்கும் என்பதே.